கல்வி உளவியல் வினாக்கள். போன வீடியோல 100 வினாக்கள் பார்த்திருந்தோம். இது 101வது வினாவிலிருந்து 200 வரைக்கும் இதுல பார்க்க போறோம். மேரி கவர் ஜோன்ஸ் விளக்கிய கற்றல் ஆக்க நிலையுறுத்தல். திறமையாக செயல்படும் மாணவர்களிடம் பொது காரணி அதிகம் காணப்படும். தர்ஸ்டனின் கருத்துப்படி நுண்ணறிவு 7 அடிப்படை மனத்திறன்களால் ஆனதாகும். சொல்லாற்றல், சொல் வேகத்திறன், எண்ணாற்றல், இட ஆற்றல், நினைவாற்றல், புலன்காட்சி வேகம், காரண காரிய தொடர்பு அறிதல். 3 துளையிட்ட பலகை 2 வயது குழந்தைகளுக்கு பயன்படுகிறது. மரக்கரிக்கும் நிலக்கரிக்கும் உள்ள வேறுபாட்டை அறியச் செய்யும் பினே சைமன் நுண்ணறிவு சோதனைகளுள் ஒன்றான ஒப்பிடுதல் சோதனை 7 வயது குழந்தைகளுக்கானதாகும். வெக்ஸ்லர் சோதனையில் 2 சோதனை தொகுதிகள் உள்ளன. சொற்சோதனை, செயற்சோதனை. கற்றலில் விளைவுகளை ஏற்படுத்தும் காரணிகள் மனத்திறன், ஊக்குவித்தல், இலக்கு, பரிசு, பயிற்சி, மறத்தல், பயிற்சி மாற்றம். ஒரு தேவையை நிறைவு செய்ய நம்மை முயல தூண்டும் நம்முள்ளே இயங்கும் உந்துதல் பயிற்சி. கற்றலில் நல்ல முன்னேற்றத்தை அளிப்பது பயிற்சி மாற்றம். அனுபவங்கள் மூலமாக நடத்தையில் ஏற்படும் மாற்றம் கற்றல். மற்ற உயிரினங்களிடமிருந்து மனிதன் அதிகமாக பெற்றுள்ளது நுண்ணறிவு. எதிர்மறையான வலுப்படுத்தும் தூண்டல் தண்டனை. ஒளியாற்றல் உட்காட்சி கற்றலில் மோதுகிறது. ஒளியாற்றல் காது உறுப்பின் மீது மோதுகிறது. பொதுமை கருத்தின் அடிப்படை புலன்காட்சி. கற்றல் நிலை பெறுவதற்கான உத்திகளுள் ஒன்று மனப்பாடம் செய்தல். மேரி காவர் ஜோன்ஸ் சோதனைக்கு பயன்படுத்திய விலங்கினம் முயல். ஒருவனின் நடத்தையில் ஏற்படும் மாற்றத்தால் அவனிடம் கற்றல் நிகழ்ந்துள்ளதை அறியலாம். குழந்தை பருவத்தில் முதிர்ச்சியால் ஏற்படும் மாற்றங்கள் உட்காருதல், நிற்றல். குமரப் பருவத்தில் வயது முதிர்ச்சியால் ஏற்படும் மாற்றங்கள் வளர்தல், குரல் மாற்றம். ஆசிரியரின் போக்கோடு குழந்தை ஒத்துப்போதல் கற்றலின் முதல் படி. கற்றல் ஒரு நுண்ணறிவு செயல். மனத்திறன் அடிப்படையில் குழந்தைகளை விரைவாக கற்போர், மெதுவாக கற்போர், கற்றலில் குறைபாடு உடையவர் என பிரிக்கலாம். தேவை, விருப்பம், ஆர்வம் ஆகியவை ஊக்க காரணிகளாகும். கற்றல் அறிவு சார்ந்த செயல் என கூறியவர்கள் புருனர், பியாஜே. பயிற்சி மாற்றத்தின் வகைகள் 3: நேர்மறை, எதிர்மறை, நடுநிலை. பரிசுப்பொருள் உடன்பாட்டு முறையில் வலுவூட்டும் தூண்டலை ஏற்படுத்தும். உள்ளிருந்து இயங்கும் உந்துதல் நடத்தைக்கு ஊக்குவித்தல் காரணமாக அமைகிறது.
ஊக்குவித்தல் இலக்கை அடைய தேவைப்படும் சக்தியையும் வலுவினையும் அளிக்கிறது. உடல் தேவைகள் அடிப்படை ஊக்கிகளாக செயல்படுகின்றன. புற தூண்டல்களில் திடீரென எழும் மாற்றம் நம் விருப்பத்தை கவர்கிறது. நாம் கவனித்தல் செயலில் ஈடுபடும் போது ஆர்வங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து கவனிக்கிறோம். உளவியல் ஆய்வகத்தில் உள்ள டாசிஸ்டாஸ்கோப் என்ற கருவியை உபயோகித்து கவனவீச்சை அறியலாம். மாணாக்கரின் கவனத்தை ஈர்க்க பாட புத்தகத்தையும் பயன்படுத்தலாம். புற தூண்டல்களில் திடீரென எழுவது வேறுபாடு. கவனம் அடிப்படையில் மாணவர்களின் அடைவு திறனை வளர்த்து கொள்ளலாம். உடல்நிலையை பொறுத்தே மனநிலை அமைகிறது. மாணவர்கள் இயல்பாகவே விளையாட்டில் ஆர்வமுள்ளவர்கள். ஒரே பாடத்தை நீண்ட நேரம் மாணவர்கள் கற்கும்போது வெறுப்பு ஏற்படும். ஊக்குவித்தல் எனப்படுவது ஒரு விருப்பத்தை நிறைவு செய்யும் செயலில் ஈடுபட தூண்டுவது. நமது கவர்ச்சியினை நிர்ணயிப்பவைகளுள் ஒன்று பொழுதுபோக்கு செயல்கள். கவனத்திற்கு அடிப்படை ஆர்வம். பரிசுகள் ஊக்குவித்தலில் உடன்பாட்டு கூற்றினை வலியுறுத்துகின்றன. தண்டனைகள் எதிர்மறைப்பட்டவை. சாதனை ஊக்கியின் கருத்தை டார்வின் என்பவர் விரிவாக குறிப்பிட்டுள்ளார். பிறப்பு முதல் இறப்பு வரை குழந்தை காப்புணர்வை பெற்றிருக்கிறது. எந்த ஒரு மாணவனும் இயல்பிலேயே சுதந்திரத்துடன் இயங்கும் மனத்தேவையை கொண்டுள்ளான். பிராணவாயு, உறக்கம் ஒரு இயற்கை ஊக்கியாகும். தான் பிறரால் விரும்பப்படல் ஒரு செயற்கை ஊக்கியாகும். பாராட்டுகள் பெறுதல் ஒரு சமூக தேவையாகும். அப்ரஹாம் மாஸ்லோவின் ஊக்கிகளின் எண்ணிக்கை 7. கல்வி முறை குழந்தையின் இயல்புகளுக்கு ஏற்ற வளர்ச்சியை தடை செய்யாத வகையில் கட்டுப்பாட்டை செயல்படுத்த வேண்டும் என கூறியவர் ஜான் டூயி. பாராட்டுகள், மதிப்பெண் வழங்குதல் போன்ற ஊக்கிகளை வகுப்பறையில் செயல்படுத்தலாம். வெற்றிகள் மாணவர்களது தற்கருத்தினை உயர்த்தி மேலும் வெற்றிகளை பெற ஊக்கிகளாக அமையும். நினைவு கூறுதலின் படிகள்: கற்றல், மனத்திருத்தல், மீட்டறிதல், மீட்டுக் கொணர்தல். நினைவு கூறுதலின் படிகள் 4. ஆசிரியர் மாணவர் உறவே மிகச்சிறந்த ஊக்குவிப்பு. புலன்காட்சி, உற்றுநோக்கல் போன்ற பல செயல்களுக்கும் கவனம் அடிப்படையாக அமைகிறது. நாம் ஒரே சமயத்தில் பார்க்கக்கூடிய பொருட்களின் எண்ணிக்கை வரையறைக்கு உட்பட்டது. நம் கவனம் ஊசலாடும் தன்மையுடையது. ஆர்வம் இல்லையேல் கவனம் செலுத்த இயலாது. கவனித்தல் நம் நனவு பரப்பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றாக உள்ளது. மனத்திருத்தல் என்பது நினைவு கூறுதலின் இரண்டாம் படி. நினைவும் மறதியும் ஒன்றோடொன்று இணைந்தவை. உளவு பிறழ்வு எனப்படுவது மறதி நோய். சிந்தனை என்பது தொடர்ந்து நிகழ்கின்ற செயல்.
ஒருவன் மனத்திறன் அவன் பெற்றுள்ள அறிவினை பயன்படுத்தும் விதத்தை பொறுத்து அமையும். மாணவர்களிடம் தன்னம்பிக்கையை வளர்க்கும் அனுமானம் பகுத்தறிவு அனுமானம். நமது எண்ணங்களை பிறருக்கு தெரியப்படுத்த மனிதனால் ஏற்படுத்தப்பட்டதே மொழி. புலனுறுப்புகள் கண், காது, மூக்கு, வாய், மெய். அறிவின் வாயில்கள் எனப்படுபவை புலன்கள். ஏற்கனவே பெற்றிருக்கும் அனுபவத்தின் அடிப்படையில் பொருளின் தன்மையினை அறிவது புலக்காட்சி. புலக்காட்சியின்றி நினைவு எழாது. ஹெர்பார்டின் முறையில் பாடம் கற்பித்தலில் முதல் படி ஆயத்தமாகும். ஆய்ந்தறிதல் சிந்தனையின் முழு செயல். உளச் செயல்களில் சிக்கல் மிகுந்ததும் கடினமானதும் மறதியாகும். ஆய்வுச் செயலில் தொகுத்தறிமானமும் பகுத்தறிமானமும் இணைந்தே காணப்படும். பொருளுணர்ந்து கற்பவை வெகு நாட்கள் வரை மனச்சுவட்டில் இருக்கும். சிந்தனை தானாகவே மாறும் தன்மையுடையது. நாம் புலனுறுப்புகள் வாயிலாக புலன் உணர்வை பெறுகிறோம். காட்சி பொருளே மன எழுச்சிக்கும் செயல்களுக்கும் காரணமாகும். ஒருவரிடம் ஏற்படும் தற்கருத்துக்கு புலன்காட்சியும் ஒரு காரணமாகும். நம் சுற்றுப்புற சூழ்நிலையில் காணப்படும் பல்வேறு பொருட்களுடன் தொடர்பு கொள்ள புலன்காட்சி உதவுகிறது. பல பொருளில் காணப்படும் பொதுச் செயல்களை திரட்டி ஒன்றுபடுத்துதல் பொதுமை கருத்தின் அடிப்படையாகும். மறத்தல் என்பது மன எழுச்சி காரணிகளை பொறுத்தது. பின்னர் கற்ற பாடப்பொருள் அதற்கு முன் கற்றனவற்றை பாதிப்பது பின்னோக்க தடை. முன்பு கற்றவை அடுத்து கற்பனவற்றை மனத்திருத்தலில் குறுக்கிட்டு அவற்றை மறக்க செய்வது முன்னோக்க தடை. நுண்ணறிவு முதிர்ச்சி என்பது 15-16 வயதில் முடிவடைகிறது. மனவயது என்பது அடிப்படை வயது கூட்டல் கூடுதல் மாதங்கள். மனவயது என்பது குழந்தையின் நுண்ணறிவு முதிர்ச்சியை குறிக்கும் அளவாகும். உளவியல் அறிஞர்களின் கூற்றுப்படி நுண்ணறிவு வளர்ச்சி 16 வயது வரை நீடிக்கும். பொது காரணி எனும் மனத்திறன் ஒருவர் செய்யும் அனைத்து செயலிலும் இடம்பெறும். தாண்டைக்கின் கூற்றுப்படி நுண்ணறிவு மூன்று காரணிகளால் ஆனது. கருத்தியல் நுண்ணறிவு, பொறியியல் சார்ந்த நுண்ணறிவு, சமூக நுண்ணறிவு என மூவகையாக நுண்ணறிவை பகுத்தவர் தாண்டைக். தர்ஸ்டனின் கருத்துப்படி நுண்ணறிவு 7 வகையான அடிப்படை மனத்திறன்களால் ஆனது. சொல்லாற்றல், சொல்வேகத்திறன், எண்ணாற்றல், இட ஆற்றல், நினைவாற்றல், புலன்காட்சி வேகம், காரண காரிய தொடர்பறிதல். கால வயது ஒருவரின் உண்மை வயதாகும். ஒரே நேரத்தில் பலதரப்பட்டவர்களை சோதிப்பதற்காக தொகுதி சோதனைகள் தோன்றின. நுண்ணறிவு சோதனைகளில் உள்ள உருப்படிகள் ஒருவருடைய சமூக பொருளாதார நிலையை சார்ந்திருக்கும். நுண்ணறிவு சோதனையால் மட்டுமே உண்மை நிலையை அறிய முடியும். நுண்ணறிவானது தனித்த திறனை மட்டுமே கொண்டதன்று. இரட்டை காரணி கோட்பாட்டை கூறியவர் ஸ்பியர்மேன்.